அனைத்து அதிநவீன தொழில்நுட்பங்களும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதிபட தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான அடைவு தேர்வு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நூறு பள்ளிகளுக்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கற்றல் திறனை மேம்படுத்த திறன் பலகைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய அமைச்சர், பள்ளி தலைமையாசிரியரின் கவனம் மற்றும் பார்வை முன்னூற்று அறுபது திசையிலும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாணவர்களின் வருகை, ஆசிரியர்களின் வருகை உள்ளிட்ட அனைத்தையும் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
நல்லா படிக்கக்கூடிய பையன் தான் சார், என்னன்னு தெரியல, அந்த ஸ்லாஷ்ல வந்து அவன் பின்தங்கி இருக்கான், அதை நான் உடனடியாக நாங்கள் எக்ஸாமின் பண்றோம் என்று நீங்க பேசியிருக்கிறீர்கள். சார், இரண்டு நாட்கள் அந்த கூட்டம் முடிந்தது பிறகு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் என்னுடைய அறையிலே தலைமைச் செயலகத்தில் அமர்ந்து கொண்டு இங்க இருக்கின்ற சிஇஓ மூலமாகவோ அல்லது கலெக்டர் மூலமாகவோ அடுத்த கட்டம் நீங்க என்ன செய்ய போகிறீர்கள் என்று நான் கேட்டிருந்திருக்கலாம். அப்படி நான் கேட்டேன் என்று சொன்னால் மாதம் மும்மாரி பொழிகிறதா என்று உள்ள உட்காந்துக்கிட்டு வெளியில மழை பெய்யதே தெரியாம இருக்கிற மாதிரியான ஒரு ஆளா நான் இருந்துடக்கூடாது என்கின்ற அந்த எண்ணம்.